அண்மையில் நான்கு வயதுடைய பெண் பிள்ளை தாக்கப்பட்டமை தொடர்பாக காணொலி ஒன்று வெளியாக இருந்தது. அதனைத் தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் பல எதிர்ப்பு குரல்கள் கிளம்பியிருந்தது. அதாவது அந்த பெண் பிள்ளையை தாக்கிய நபர் கைது செய்யப்பட வேண்டும் என்று எதிர்ப்பு குரல்கள் எழுப்பப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து குறித்த நபர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலை தான் இந்த சம்பவம் தொடர்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். பொலிஸ்மா அதிபர் தொடர்பாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு நாடு முழுவதும் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த விடயம் மாறி இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கையில் இப்படியான சம்பவங்கள் இதுதான் முதல் முறை நடக்கின்றதா, அல்லது இதற்கு முதல் நடந்த சம்பவத்திற்கெல்லாம் ஏன் இந்த அளவிற்கு யாரும் குரல் எழுப்பவில்லை என்கின்ற கேள்வி இருக்கின்றது. நான்கு வயது குழந்தை அண்மையில் தாக்கப்பட்டமை தொடர்பாக காணொலி வெளியானதை தொடர்ந்து தாக்கியவர் உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தாக்குதலுக்குள்ளான குழந்தையை அனுராதபுரம் சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தரிடம் ஒப்படைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் குழந்தையின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், அதனை தாண்டி குறித்த குழந்தைக்கான அனைத்து உதவிகளும் வழங்கப்பட வேண்டும், தாக்கியவர் தொடர்பாக சரியான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதனை தாண்டி பொலிஸ்மா அதிபரும் நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த போது இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் தகவல் தெரிந்தவர்கள் போலீசாருக்கு அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதனை தாண்டி பல போலீசார் நேர்மையாக செயற்படுகின்றனர் என்றும் கூறியிருந்தார். இப்படியாக இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். உண்மையிலே அந்த சிறுமி தாக்கப்பட்டமையை ஏற்றுக்கொள்ள முடியாது, தாக்கியவருக்கு சரியான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இங்கே இன்னும் ஒரு கேள்வி எழுகின்றது. இதற்கு முதல் யாருமே தாக்கப்படவில்லையா? இதுதான் முதல் முறையா அல்லது இதுதான் இந்த நாட்டில் கடைசி முறையா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இவ்வாறான பல சம்பவங்கள் தமிழர் பகுதி உட்பட இலங்கை முழுவதிலுமே இடம்பெற்றிருக்கின்றது. அப்போதெல்லாம் ஏன் பெரிய அளவில் யாருமே பேசவும் இல்லை? அதேபோல ஜனாதிபதியும் அது தொடர்பாக கருத்து தெரிவிக்கவில்லை. இப்படியான சூழ்நிலையில் இங்கிருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் இந்த நாட்டின் பிரஜைகள், இந்த நாட்டுக்குரியவர்கள். அப்படி இருக்கின்ற போது அனைவரையும் சமனாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போல பொதுமக்களும் அனைத்து விடயங்களுக்கும் குரல் கொடுக்க வேண்டும். காணொலியாக இந்த விடயம் வெளிவந்ததை தொடர்ந்து உணர்வு ரீதியாக இது பெரிய அளவு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பது மாற்று கருத்தில்லை. ஆனால் இதே போன்ற பல சம்பவங்கள் கடந்த சில வருடங்களுக்குள் வடக்கு மாகாணத்தில் பல இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அது தொடர்பாக போலீசார் நடவடிக்கை எடுத்தாலும் பெரிய அளவில் பேசப்படவில்லை. அதனை தாண்டி அண்மையில் தலைமன்னாரிலும் ஒரு சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த விவகாரம் தொடர்பாகவும் பெரிய மட்டத்தில் பேசப்படவில்லை. இப்படியான நிலையில் தான் இந்த குழந்தை சம்பந்தமாக பேசப்படுகின்றது. திரும்பவும் சொல்கின்றோம், இந்த குழந்தை சம்பந்தமாக பேசுவது தவறில்லை, பேசப்பட வேண்டும் தான். ஆனால் இந்த குழந்தைக்காக கொடுக்கப்படுகின்ற குரல் ஒவ்வொரு குழந்தைக்காகவும் கொடுக்கப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் கடந்த சில மாதங்களுக்குள் எடுத்துக்கொண்டால் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் இருபாலை பகுதியில் அனுமதி இல்லாமல் ஒரு விடுதி நடத்தப்பட்டது.
அந்த விடுதியில் தங்கியிருந்த பெற்றோர் இல்லாத குழந்தைகள் உட்பட பல குழந்தைகள் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியாக அண்மையில் யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை பகுதியில் இருக்கின்ற பாடசாலை ஒன்றுக்கு சொந்தமான விடுதியில் மாணவர்கள் தங்கி படுத்த நிலையில் அருட்சகோதரி அந்த மாணவர்களை தாக்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அங்கு மாணவிகள் தான் தங்கியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் மாணவிகள் மீது இவ்வாறு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக மாணவிகள் போலீசிலே முறைப்பாடு கொடுத்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அருட்சகோதரி கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. திருட்டு குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டு சிறுவர் நன்னடத்தை பாடசாலையில் அவர் நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய விடப்பட்டிருந்தார். சிறுவன் திடீரென உயிரிழந்து விட்டதாக பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அங்கு இருந்தவர்கள் தான் அந்த சிறுவனை தாக்கினார்கள், அவர்கள் தான் கொலை செய்தார்கள் என்ற அடிப்படையில் அப்போது பெற்றோர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. அது தொடர்பான விசாரணைகளும் அப்போது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு பல சம்பவங்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் இருக்கின்ற விடுதிகளிலே நடந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அந்த விவகாரங்கள் தொடர்பாகவும் குரல் எழுப்ப வேண்டிய அல்லது அது தொடர்பாகவும் பேச வேண்டிய தேவை இங்கு இருக்கின்றது. அதனையெல்லாம் ஜனாதிபதியோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது பொலிஸ்மா அதிபரோ ஏனைய அமைப்புகளோ பேச வேண்டும். அனைத்து சிறுவர்களையும் இங்கு சமனாக பார்க்க வேண்டும். சிறுவர்களுக்கு எதிரான பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்க வேண்டும். எத்தனையோ பிள்ளைகள் இன்று வீட்டில் துஷ்பிரயோகங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்கள். அது தொடர்பாக கவனம் எடுக்க வேண்டும். அப்படியான சம்பவங்கள் நடந்தால் அதற்கான எதிர்ப்பு குரல்கள் வெளியிடப்பட வேண்டும். தொடர்பாக அரசாங்கம் என்ற ரீதியில் பாரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். எனவே இவ்வாறு இந்த விவகாரம் பேசப்படும் நிலையில் அனைவருக்குமாகவும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் இவ்வாறு குரல் எழுப்ப வேண்டும் என்பதுதான் அனைவரது கருத்தாகவும் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.